தூத்துக்குடியில் உள்ள பழமையான பாகம்பிரியாள் உடனுறை சங்கர ராமேஸ்வரர் ஆலய சித்திரை திருவிழா திருத்தேரோட்டம் வருகின்ற 10ஆம் தேதி வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு அறக்காவலர் குழு சார்பில் கிராமிய கலை நிகழ்ச்சி, வேத பாராயணம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட உள்ளதாக அறக்காவலர் குழுவினர் பேட்டி. தூத்துக்குடியில் உள்ள பழமையான பாகம்பிரியாள் உடனுறை சங்கர ராமேஸ்வரர் ஆலய சித்திரை திருவிழா திருத்தேரோட்டம் தொடர்பாக அறக்காவலர் குழுவினர் சார்பில் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்பொழுது ஆலய தலைமை அர்ச்சகர் செல்வம் பட்டர் பேசும் பொழுது, தூத்துக்குடியில் உள்ள பழமையான பாகம்பிரியாள் உடனுறை சங்கர ராமேஸ்வரர் ஆலயத்தில் கொண்டாடப்படும் திருவிழாக்களில் சித்திரை திருவிழா மிக சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த திருவிழா மே 1ஆம் தேதி கொடியேற்றத்துடன் வெகு சிறப்பாக துவங்கியது. இதனையொட்டி நாள்தோறும் பல்வேறு அலங்காரத்தில் பல்வேறு வாகனங்களில் சுவாமி மற்றும் அம்பாள் பரிவார மூர்த்திகள் எழுந்தருளி வீதி உலா நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் வருகின்ற 10ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு பாகம்பிரியாள் உடனுறை சங்கர ராமேஸ்வரர் ஆலய திருக்கோவில் நிர்வாகம் மற்றும் அறக்காவலர் குழு சார்பில் சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. தேரோட்டத்தை முன்னிட்டு அதிகாலை நடை திறக்கப்பட்ட சிறப்பு பூஜைகள் நடைபெற்ற அபிஷேக மண்டபத்தில் சுவாமி மற்றும் அம்பாள் எழுந்தருளி பூஜைகள் நடைபெற்ற பின்னர் விநாயகர், சுப்பிரமணியர், வள்ளி தெய்வானையுடன் சின்ன தேரில் எழுந்தருளி பின்னர் சுவாமி மற்றும் அம்பாள் ஆலயத்திலிருந்து ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு பெரிய தேரில் எழுந்தருளி தேரோட்டம் நடைபெற உள்ளது. இதில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் உள்ளிட்டோர் கலந்து கொள்கிறார்கள். தேரோட்டத்தில் முன்பாக பல்வேறு கிராமிய கலை நிகழ்ச்சிகள் மற்றும் வேத பாராயணம், திருமுறை பாராயணம், கைலாய வாத்தியம் மற்றும் மேலதாளம், நாதேஸ்வரம், பறையாட்டம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வெகு சிறப்பாக தேரோட்டம் நடைபெற உள்ளது. தேரோட்டத்தை முன்னிட்டு பக்தர்களுக்கு அன்னதான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. தேரோட்டத்தை காண வரும் பக்தர்களுக்கு வசதியாக குடிநீர் வசதி, மருத்துவ வசதி, சுகாதார வசதி மற்றும் காவல்துறையின் பாதுகாப்பு வசதி ஆகியவை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பேட்டியின் பொழுது பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் ஏ.சி. செந்தில்குமார், சிவன் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் கந்தசுவாமி, சங்கர ராமேஸ்வரர் ஆலய நிர்வாக அதிகாரி தமிழ்ச்செல்வி, அறக்காவலர் குழு தலைவர், அறக்காவலர் குழு உறுப்பினர்கள் PSK Arumugam, Jayalakshmi, அறக்காவலர் குழு உறுப்பினர் மந்திரமூர்த்தி, சண்முகம் பட்டர் ஆகியோர் உடனிருந்தனர்.
எல்லாம் வல்ல திருமந்திரன் அவரையும் எல்லாம் வல்ல ஸ்ரீ பாகம்பிரியாளுடனாய சங்கரராமேஸ்வர பெருமானுடைய சித்திரை பெருந்திருவிழாவானது மே 1ஆம் தேதி அன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி 4ஆம் திருநாள் அன்று ரிஷப வாகன சேவை மற்றும் 7, 8 ஆகிய திருநாட்களிலே நடராஜ பெருமான் சிகப்பு சாத்தி, வெள்ளை சாத்தி, பச்சை சாத்தி போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெற்று 9ஆம் திருநாள் அன்று கைலாய பர்வதம் என்று சொல்லக்கூடிய வாகனத்திலே சுவாமி எழுந்திருத்தாகி ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு வாகனங்களில் வீதி உலா காட்சியானது நடைபெற்று நிறைவான 10ஆம் திருநாள் அன்று ரதாரோகணம் என்று சொல்லக்கூடிய திருத்தேர் தேரோட்ட நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. ஒரு தேரிலே விநாயகர் சுப்பிரமணிய பெருமானும் இன்னொரு தேரிலே சுவாமி அம்பாளும் தேரோட்டத்திலே ஆலய ரதவீதி வலம் வந்து தேரோட்டத்தின் முன்பாக கிராமிய கலை நிகழ்ச்சிகளும் மற்றும் அதனை சார்ந்த நாதஸ்வரங்கள், நாதஸ்வர வித்வான்கள்லாம் நாதஸ்வரம் தவிழ்லாம் வாசிக்க கலைஞர்கள் தவில் வாசிக்கக்கூடிய நிகழ்ச்சியும், வேத பாராயணம், திருமுறை பாராயணங்கள், அதே போன்று பக்தர்களுடைய வசதிக்காக பக்தர்கள், ஏன்னா மே மாதமாக இருக்குது அப்படிங்கிறதுனால அதிகமான வெயில் இருக்கும், வெயிலினுடைய தாக்கம் பக்தர்களுக்கு அதிகமாக இருக்கும், பக்தர்கள்லாம் வெகுவாக வந்து தரிசனம் பண்ணணும்னு நினைப்பாங்க அப்படிங்கிறதுக்காகவும் பக்தர்களுடைய வசதிக்காக தண்ணீர் எல்லா சாலைகளிலும் தண்ணீர் தெளிக்கக்கூடிய வாகன வசதிகள் எல்லாம் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மருத்துவ குழு வசதிகள், பக்தர்களுடைய வசதிக்காக அன்னதானங்கள், குடிநீர் வசதி, அதே போன்று நீர்மோர் பந்தல் ஆகிய நிகழ்ச்சிகள் ஆகிய எல்லா விஷயங்களும் பக்தர்களுடைய வசதிக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அன்னதானம் நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளக்கூடிய பக்தர்கள் அனைவருக்கும் மாபெரும் அன்னதான நிகழ்ச்சியானது திருக்கோவில் வளாகத்திலே வைத்து நடைபெற இருக்கின்றது. பக்தர்கள் அனைவரும் பெருந்திரளாக வருகை தந்து திருத்தேரோட்ட நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு எல்லாம் வல்ல பாகம்பிரியாளுடைய சங்கரராமேஸ்வர பெருமானுடைய திருவுருளை பெற்று இம்மையிலும் மறுமையிலும் வாழ்வாங்கு வாழ வேண்டுகிறோம். திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாக அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று அறங்காவலர் குழு, அதே போன்று இணையாணையர் அவர்கள் எல்லோருடைய சார்பாகவும் எல்லோரும் வருகை தந்து தேரோட்ட விழாவினை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.